நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வந்து ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளானை போட்டிருக்கு அப்படின்னும், இது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட இணைக்கிறதுக்கு தான் இந்த ஒரு மிகப்பெரிய திட்டம் அப்படின்னு சொல்லி இப்போ புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானை மிரட்டி ஒரு முக்கியமான கண்டிஷன் ஒன்றை போட்டிருக்கு China. இதனால பாகிஸ்தான் China உறவுல ஒரு முக்கியமான பூகம்பம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இலங்கை வந்து இந்தியாவுடைய தமிழ்நாட்டு கூட இணைக்கிறதுக்காக தான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே தரைப்பாலம் அமைக்கப்படுவதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மால்கம் ரஞ்சித் பகிரங்கமாக குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறது இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ஆண்டு இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே India பயணம் மேற்கொண்ட போது பிரதமர் Modi உடனான ஆலோசனையின் போது இரண்டு நாடுகளுக்கு இடையே தரைப்பாலம் அமைப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாச்சு. இதைத் தொடர்ந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே தரைப்பாலம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறு ஆய்வுகள் முடிந்துவிட்டது. இதற்கு அடுத்ததாக முழுமையான ஆய்வுகள் நடத்தப்படும் அப்படின்னு இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அண்மையில தெரிவிச்சிருந்தாரு. ஈழத்தமிழர் பகுதியான மன்னார்ல மன்னார் மறை மாவட்ட ஆயர் பிடேலைசில் லயனல் இமானுவேல் பெர்னாண்டோவை கடந்த வாரம் சந்தித்த போது ரணில் விக்ரமசிங்கே இந்த தகவலை வெளியிட்டிருந்தாரு. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கேகாலை ருவன்வெல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய கொழும்பு பேராயர் கர்தினால் மால்கம் அவர்கள் இது பத்தி என்ன சொல்றாருன்னா, தென்னிந்தியாவிலிருந்து ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து நாட்டின் பல பகுதிகளை கைப்பற்றி ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு எங்கள் வரலாறு முழுவதும் ஆதாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு முறையும் சிங்கள மன்னர்கள் படை திரட்டி போர் புரிந்து தென்னிந்திய மன்னர்களிடமிருந்து நிலங்களை விடுவிக்க வேண்டிய நிலை காணப்பட்டுச்சு. தற்போது இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில தரைப்பாலம் ஒன்றை அமைக்கும் திட்டம் குறித்து அரசாங்கம் ஆராய்கிறது. இதன் காரணமாக இலங்கை வந்து தமிழ்நாட்டின் பக்கம் போயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலிருந்து வரும் உத்தரவுகள் எல்லாம் நன்மையா தீமையா அப்படின்னு ஆராயாமல் கூட அது எல்லாத்துக்கும் நிறைவேற்றும் உறுதிப்பாட்டுடன் அரசாங்கம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் எங்களுக்கு நன்மை அளிக்காத விஷயத்தை நாங்கள் செய்யக்கூடாது, இது குறித்து அவதானமாயிருக்க வேண்டும். இல்லைனா தற்போது காணப்படும் நிலைமையை விட இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவோம். எங்கள் இறையாண்மை சுதந்திரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் எதையும் செய்யக்கூடாது. மீறி செஞ்சா இலங்கை வந்து இந்தியாவோடு குறிப்பாக தமிழ்நாட்டோட இணைஞ்சிச்சுன்னா நாம வந்து இப்ப இருக்கிறத விட நம்முடைய நிலைமை மோசமா போயிடும். அதனால இங்க இருக்கும் இலங்கை அரசாங்கம் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பொருளாதார நெருக்கடி, உலகளாவிய கொரோனா பரவல், அதை தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள வேண்டிய கட்டாயத்தில் இலங்கை அரசு இருக்கு. இதனால சுற்றுலா உள்ளிட்ட பல்வேறு மேம்பாட்டுக்காக இலங்கையிலிருந்து தமிழக பகுதிகளுக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்தை விரிவுபடுத்த அந்த நாட்டு அரசு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாமல் India இலங்கை இடையே தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையில இருக்கும் தலைமன்னாருக்கு கடல் வழியாக பாலம் அமைக்கும் திட்டம் குறித்து விரைவில் ஆய்வுப் பணிகள் நடைபெற உள்ளதாக இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே சமீபத்தில் தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு தான் இவர் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. மேல அவர் என்ன சொல்றாருன்னா, இலங்கையுடைய சுதந்திரமும் பறிபோகும், இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுடைய ஒரு பகுதியாகவே இலங்கை மாறிடும். இந்த பாலம் அமைக்கும் திட்டத்தை இலங்கை மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைஞ்சு எதிர்க்க வேண்டும், அதுபோல இந்தியர்களும் இதை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு மால்கம் ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே வந்து தரைப்பாலம் போட போறாங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது இந்தியாவுக்கு நல்லதா, இலங்கைக்கு நல்லதா, அல்லது இதுல என்ன ஒரு பெனிஃபிட் இருக்கு, இதன் மூலம் நாம இலங்கையை கட்டுப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நாட்டில் வந்து தீவிரவாதத்துக்கு எதிரான அசும் இ இஸ்தேகாம் அப்படின்னு சொல்லப்படுகிற நிலைத்தன்மைக்கான தீர்வு நடவடிக்கைக்கு ஒப்புதல் அளித்த போது ராணுவத்திடம் பாதுகாப்பு பொறுப்பை ஒப்படைப்பதன் மூலம் மாநில அரசுகள் தங்கள் பொறுப்புகளில் இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு முன்னதாக சீன அமைச்சர் லியோ ஜியான் ஜாவோ சீனா வந்து பாகிஸ்தான்ல முதலீடு செய்யறது உள்நாட்டுடைய நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பு அமைப்பை சார்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஷெரீப் தலைமையில நடைபெற்ற தேசிய செயல் திட்டத்திற்கான மத்திய உச்சக்குழு கூட்டத்துக்கு பிறகு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. நாட்டில் சீன குடிமக்களின் பாதுகாப்பு குறித்து எஸ்ஓபி உருவாக்குவது குறித்து பேசப்பட்டது மட்டுமில்லாம தீவிரவாதத்தை ஒழிக்க அசும் இ இஸ்தேகாம் அப்படிங்கிற புதிய ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருந்துச்சு. சீன பாகிஸ்தான் நட்புறவு இருந்த போதிலும் பாகிஸ்தான்ல முதலீடு செய்ய சீனா வந்து உள்நாட்டு நிலைத்தன்மையை ஏன் கோரியது அப்படின்னு, சீனா இன்னும் பாகிஸ்தான்ல முதலீடு செய்வதில் ஆர்வமாக உள்ளதா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கு. அதாவது சிபிஇசி திட்டம் சொல்லப்படுகிற சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்திற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் பெரும் தடையாக இருப்பதாக சீன அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. தங்கத்தை விட நம்பிக்கை மிகவும் மதிப்பு மிக்கது அப்படின்னு சொன்ன அவர், பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சீன மூலதன முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை அசைக்கும் வகையில பாதுகாப்பு சூழல் இருக்கு. பாகிஸ்தானுடைய துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இஷாக் தார் தனது உரையில் என்ன சொல்றாருன்னா, சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தட திட்டத்தில் அனைத்து கட்சிகளின் ஒருமித்த கருத்தை வலியுறுத்தி இந்த திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் பாகிஸ்தான் சீனா நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த சிபிஇசி தொடர்பான விவகாரங்களை உன்னிப்பாக கவனிக்கும் பத்திரிகையாளரும் ஆய்வாளருமான குரும் ஹுசைன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மூலதன முதலீடு தொடர்பாக பாகிஸ்தானும் சீனாவும் வெவ்வேறு நிலைப்பாடுகளை கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது தகவல் தொழில்நுட்பத்துறையில மூலதன முதலீடு செய்யப்படும் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் சீனா என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய நாட்டை வந்து நீங்க ஒழுங்குபடுத்துங்க அப்படின்னு சீனா வந்து பாகிஸ்தானுக்கு கண்டிஷன் போட்டிருக்கு. சீனா தற்போது மூலதன முதலீட்டுல ஆர்வம் காட்டவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, சீனா இப்போது தனது கடனை திரும்ப பெற விரும்புது. அதே சமயம் சீனர்கள் பாகிஸ்தான்ல முதலீடு செய்ய வரிசையில காத்திருப்பது போல பாகிஸ்தான் சொல்லுது, இது முற்றிலும் பொய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சீன அமைச்சர் லியோ ஜியான் ஜாவோ அவர்கள் வந்து பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் ஆகியோரையும் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அந்த கூட்டங்களுக்கு அப்புறம் பிரதமர் தலைமையில தேசிய செயல் திட்டத்தின் உச்சக்குழுவின் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அதுல தீவிரவாதத்தை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு ராணுவத்துடைய நடவடிக்கையான அசம் இ இஸ்தேகாம் தொடங்க சனிக்கிழமை ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. தீவிரவாதத்துக்கு எதிராக அனைத்து மாநிலங்களும் முழு முயற்சிகளை மேற்கொள்ளும் அப்படின்னு நம்புறோம். தீவிரவாதத்துக்கு எதிரான போர்ல நம்முடைய அரசியல் மற்றும் மத தலைமை முற்றிலும் தெளிவாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பாகிஸ்தான்ல பாதுகாப்பு மேம்படும் வரைக்கும் சீனா வந்து முதலீடு செய்யாது அப்படிங்கிற ஒரு அதிரடி கண்டிஷன் ஒண்ணு போட்டிருக்காங்க சீனா. பாகிஸ்தான்ல இருபத்தாறு பில்லியன் டாலர் முதலீட்டுல சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் முதல் கட்டத்தை சீனா கிட்டத்தட்ட முடித்து விட்டதாக சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து சுமார் அறுபது திட்டங்கள் அடக்கம் அப்படின்னும் அதுல பெரும்பாலானவை உள்கட்டமைப்பு மற்றும் எரிசக்தி துறையுடன் தொடர்புடையவை. துரதிருஷ்டவசமாக கடந்த பத்து ஆண்டுகள்ல சீன குடிமக்கள் மீது தாக்குதல்கள் நடந்துள்ளதாகவும் அதுல உயிரிழப்புகள் நடந்திருப்பதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க.
சீனா வந்து அதன் குடிமக்களின் பாதுகாப்புல சமரசம் செய்து கொள்ளாததுனால பாதுகாப்பு நிலைமை சிறப்பாக இருக்கும் இடத்துல மட்டும்தான் மூலதனத்தை முதலீடு செய்ய சீனா முடிவு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேல என்ன சொல்றாங்கன்னா, நிலைத்தன்மை மற்றும் சீன மக்களுடைய பாதுகாப்பு ஆகிய இரண்டு விஷயங்களும் பாகிஸ்தான்ல மேம்படும் வரைக்கும் பொருளாதார வழித்தடத்தின் இரண்டாம் கட்டத்துக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு சீனா முடிவு செஞ்சுள்ளதாக சொல்லப்படுது. மேலும் பாகிஸ்தான் வந்து ஒரு தெளிவான நடவடிக்கைகளை எடுக்கும் வரைக்கும் சீனா இரண்டாம் கட்டத்துக்கு நகராது அப்படின்னே சொல்றாங்க. பொருளாதார வழித்தடம் பற்றிய தகவல்களை வழங்கிய பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இஷாக் தார் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்புடைய சீன வருகையின் போது திட்டங்களை மேம்படுத்த ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டது அப்படின்னு சொன்னாரு. ஆனா சீனாவோ என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை, இனி வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய முதலீட்டுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் காணப்படுது. அதனால நீங்க இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துங்க, தீவிரவாதத்தை முத ஒழிச்சிடுங்க, அதுக்கப்புறமா நம்ம உட்காந்து பேசலாம் அப்படின்னு சீனா வந்து சொல்லிருச்சு. அதே போல பாகிஸ்தான் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்கு. என்னன்னா, இந்த அச்சங்களை, அதாவது உங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு இல்லையா, இதை கண்டிப்பாக நாங்க நீக்குவோம் அப்படின்னு சீனாவுக்கு உறுதியம் அளிச்சிருக்கு பாகிஸ்தான். மேலும் சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடாத சிபிசி திட்டம் வந்து இந்த பணி வந்து மெதுவாக நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பயங்கரவாத தாக்குதல்னால மூலதன முதலீட்டு பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் டாக்டர் வசீம் அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய கருத்தை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்க தரப்புல ஒரு அரசியல் முட்டுக்கட்டை இருந்தது, முடிவெடுப்பதில் சில சிக்கல்கள் மற்றும் வசதிகளை வழங்குவதில் சில தடைகள் இருந்துச்சு, இதன் காரணமாக தான் இப்போது சிபிசி திட்டங்கள் கிட்டத்தட்ட நிறுத்தப்பட்டிருக்கு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போது சீன குடிமக்களுக்கு ஹண்ட்ரட் சதவீத பாதுகாப்பு கிடைக்காத வரைக்கும் பொருளாதார வழித்தட பணிகள் வேகமாக முன்னேற முடியாது அப்படின்னு சீனா சொல்றாங்க. அதனால இந்த சிபிசி திட்டத்துடைய இரண்டாம் கட்டத்துல தனியார் மூலதன முதலீட்டுக்கு சாதகமான சூழல் இருக்க வேண்டியது முக்கியம். காரகோரம் நெடுஞ்சாலை கட்டுமானத்துடன் சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் பணிகள்ல முன்னேற்றம் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த பத்து வருஷத்துல சிபிஇசியில நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, புதிய திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போது பொருளாதார மண்டலம் கட்டப்பட வேண்டும்னா பாகிஸ்தான் தரப்பு தாமதம் செய்யறாங்க. இதுல சீனாவுடைய தவறு எதுவுமே இல்லை. பாகிஸ்தானுடைய மெதுவான போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும், அப்போதான் மூலதன முதலீட்டிற்கான வழி வந்து திறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பாகிஸ்தான் வந்து சீனாவுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும், இல்ல அப்படின்னா சீனானால இந்த சிபிசி திட்ட பணிகளை வந்து முடிக்கவே முடியாது, நீ இதை செய்ய, இல்ல அப்படின்னா என்கிட்ட பணத்தை கேட்டுறாத அப்படின்னு சொல்லி சீனா வந்து பாகிஸ்தானை மிரட்டிட்டு வர்றாங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, உக்ரைன் மீது ரஷ்யா இருபத்தெட்டு மாதங்களுக்கு மேலாக போரை நடத்திட்டு வரும் நிலையில தற்போது அமெரிக்காவுடைய பென்டகன் தலைவர் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சரிடம் போன்ல பேசியிருக்கிறாரு. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் காலங்காலமாகவே பஞ்சாயத்துகள் வெடிச்சிட்டு வருது. இப்போது நடந்து வரும் உக்ரைன் ரஷ்ய போருக்கு காரணமும் அமெரிக்கா தான். இப்படி இருக்கையில தான் திடீரென இன்னைக்கு ரஷ்யாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரிடம் அமெரிக்காவுடைய பென்டகன் தலைவர் பேசியிருக்கிறாரு. என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அமெரிக்க தரப்புல பென்டகன் தலைவர் லாயிட் ஆஸ்டின் அவர்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையில வெளிப்படையான பேச்சுவார்த்தை அவசியமாக இருக்கு அப்படிங்கிற கருத்தை முன்வைத்ததாக பென்டகனுடைய செய்தி தொடர்பாளர் விமானப்படை மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர் அவர்கள் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. மறுபக்கம் உக்ரைன் போர் இருபத்தெட்டு மாதங்களாக நீடிச்சிட்டு வருது. இதுக்கு காரணம் அமெரிக்க சப்ளை செய்யும் ஆயுதங்கள் தான். அதனால இந்த ஆயுத சப்ளை குறித்து கடுமையாக எச்சரித்திருக்கிறோம். இந்த ஆயுத உதவி நிலைமையை வந்து மேலும் மோசமாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு ரஷ்யாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்டனி பெலோசோ அவர்கள் பேசியதாக அந்த நாட்டு தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு.
அமெரிக்கா சமீபத்தில் தான் உக்ரைனுக்கு அஞ்சு லட்சம் கோடி அளவுக்கான ஆயுத உதவிகளை வழங்குறதுக்கு அனுமதி அளிச்சிருந்தாங்க. இப்படி வாங்கப்பட்ட ஆயுதங்களை கொண்டு சில நாட்களுக்கு முன்னாடி கிரிமியன் தீபகற்பத்தின் மீது உக்ரைன் வந்து ஏவுகணை தாக்குதலை நடத்துச்சு. இதுல நாலு ரஷ்யர்கள் உயிரிழந்தாங்க. இதற்கு அமெரிக்கா வந்து நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு ரஷ்யா சொல்லிட்டு வர்றாங்க. இந்த பஞ்சாயத்துக்கு நடுவுல தான் இரண்டு நாட்டுடைய முக்கிய தலைகள் தொலைபேசியில பேசியிருக்காங்க. இந்த இரண்டு தலைவர்களும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பேசியிருப்பது சர்வதேச அளவுல மிகுந்த கவனம் பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த உரையாடல்கள் போர்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சர்வதேச வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ நம்ம இந்த வீடியோ இதோட முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.